இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
போலீஸ்கிட்டயே படம் காட்டுறியா? வண்டிக்கு டியூ கட்டாத பெண், EMI-க்காக வீட்டுக்கு வந்த ஆட்கள், வாட்டமாக சிக்கிக்கொண்ட அம்பிகா. கோவை மாவட்டம் செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் தினேஷ். இவர் பழைய இருசக்கர வாகனங்களை வாங்கி விற்பனை செய்யும் தொழிலை செய்து வருகிறார். தன்னிடம் டூ வீலர் வாங்க வரும் கஸ்டமர்களிடம் ஆதார் கார்டு, பான் கார்டு உள்ளிட்ட அடையாள அட்டைகளை வாங்கிக் கொண்டு அவர்களுக்கு EMI அடிப்படையில் வாகனங்களை விற்பனை செய்து வருகிறார். தினேஷ் கடந்த சில ஆண்டுகளாக இந்த தொழிலில் ஈடுபட்டு வரும் நிலையில் வாகன விற்பனையில் கிடைக்கும் பணத்தை வைத்து தனது குடும்பத்தை பாதுகாத்து வருகிறார். கடந்த டிசம்பர் மாதத்தில் அம்பிகா என்ற பெண் தினேஷின் கடைக்கு வந்திருக்கிறார். அவரிடம் தன்னை ஒரு போலீஸ் அதிகாரி என அறிமுகம் செய்து கொண்டவர் தினேஷிடம் இருந்து நல்ல கண்டிஷனில் உள்ள டூ வீலர் ஒன்றை வாங்கியுள்ளார். பின்னர் அதற்காக பேரம் பேசிய அம்பிகா அந்த டூ வீலருக்கான தொகையை EMI அடிப்படையில் செலுத்த ஒப்புக்கொண்டுள்ளார். அப்போது அதை நம்பிய கடை உரிமையாளர் தினேஷ் அம்பிகாவிடம் இருந்து ஆதார் கார்டு, பான் கார்டு உள்ளிட்ட அடையாள அட்டைகளை வாங்கிக் கொண்டு அந்த டூ வீலரை அவரிடம் ஒப்படைத்திருக்கிறார். இதனிடையே ஆரம்பத்தில் வண்டிக்கான EMI தொகையை ஒழுங்காக செலுத்தி வந்த அம்பிகா அதன் பிறகு தனது வேலையை காட்ட ஆரம்பித்திருக்கிறார். கடந்த சில மாதங்களாக அம்பிகா தான் கட்ட வேண்டிய பணத்தை கட்டாமல் தினேஷிற்கு போக்கு காட்டி வந்துள்ளார். இதனால் விரக்தியடைந்த தினேஷ் தன்னுடைய கஸ்டமரான அம்பிகாவிடம் பணத்தை கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் தன்னை EMI செலுத்த சொன்னதால் கோபமடைந்த அம்பிகா, உனக்கு நான் யாருன்னு தெரியுமா? எவ்வளோ தைரியம் இருந்தா போலீஸ்கிட்டயே திமிரா பேசுவ, உன்னை உள்ள வச்சு முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன் என மிரட்டும் தொனியில் பேசியிருக்கிறார். அந்த நேரத்தில் இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த தினேஷ் தனது நண்பர்களின் உதவியுடன் பெண் போலீஸ் அம்பிகா குறித்து வெரைட்டி ஹால் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரித்ததில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியானது. தன்னை ஒரு போலீஸ் அதிகாரி என சொல்லிக்கொண்ட அம்பிகா ஒரு மோசடி பேர்வழி என தெரிய வந்தது. போலியாக தன்னை போலீஸ் என காட்டிக்கொண்ட அம்பிகா காவல்துறை உடை அணிந்து பல்வேறு நபர்களிடம் மோசடி செய்திருப்பதும் அதற்கு ரகு என்பவர் உடந்தையாக இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் போலி பெண் காவலர் அம்பிகாவையும் அவரது நண்பர் ரகு என்பவரையும் கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு 2 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தன்னை போலீஸ் அதிகாரி என கூறிக்கொண்ட ஜெகஜால பெண் ஒருவர் பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்ட சம்பவம் கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.